உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். ஆற்காட்டிலேருந்து 13 கிலோமீட்டர் தாங்க. ஆயிலம்புதூர்லேருந்து ராமாபுரத்தில் இருக்க குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோவிலுக்கு தான் நம்ம போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நிறைய அதிசயங்கள் இருக்குதுங்க. நீங்கள் கேட்கலாம் என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சப்த ராணியம் என்றால் 7 காடுகள். அதில் ஆற்காடு என்பது 6 காடுகளை குறிக்கும். 7வது காடு இது நாள் வரை மறைவு பகுதியாக இருந்தது. சப்தரிசிகள் முனிவர்கள் தவம் செய்து பூஜித்த இடமான ஆயிலத்தை சேர்ந்த ராமாபுரத்தில் 9 நவகிரக லிங்கங்களும் 12 ராசி லிங்கங்களையும் 27 நட்சத்திர லிங்கங்களையும் 8 திசை லிங்கங்களையும் 18 சித்திர லிங்கங்களில் காசிலிருந்து பிரதேசம் செய்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் விஸ்வநாதேஸ்வர சுவாமி மற்றும் அன்னபூர்ணி லிங்கம். அலகாபாத் திருவேணி சங்கமத்தில் இருந்து பிரதேசம் செய்து கொண்டு வரப்பட்ட திருவேணி லிங்கம். ராமேஸ்வரத்திலிருந்து பிரதிஷ்டம் செய்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் ஈராமநாத சுவாமி லிங்கம். பாபநாசத்தில் இருந்து பிரதிஷ்டை செய்து கொண்டு வரப்பட்ட லிங்கம் பாபநாதேஸ்வர சுவாமி லிங்கம். இவை அனைத்தும் ஒன்று சேர்த்த லிங்கம் குளிர்ச்சி லிங்கேஸ்வரன். மகா பிரதிஷ்டம் செய்தவன் தான் சிவன் இவன் சித்தன். கோவிலில் வந்து நெய் தீபம் ஏற்றலாம். அப்புறம் வந்து மூலவரை வந்து 4 முறை சுற்றணுங்க. நந்தி பகவானை ஒரே முறை சுற்றணும். மேச ராசி லிங்கத்தின் தொடங்கி ரிஷபலிங்கம், மிதுனலிங்கம், கடகலிங்கம், சிம்மலிங்கம், துலாம் லிங்கம், விருச்சகலிங்கம், தனுசு லிங்கம், மகரலிங்கம், கும்பலிங்கம், மீனலிங்கத்தில் முடிவடையுது. ஒவ்வொரு ராசி லிங்கத்துக்கு ஒரு முறை சுற்றி வரணும். ஆனால் உங்கள் ராசிக்காருக்கு மட்டும் 9 முறை சுற்றணுங்க. அங்கே எத்தனை லிங்கம் இருக்குதுன்னு பார்க்கலாம். 3 முறை பிரகாரத்தை சுற்றி வர இந்திரலிங்கம் தொடங்கி அக்னிலிங்கம், யமலிங்கம், மிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், 1000 லிங்கம் உள்ளடக்கி ஈசானிய லிங்கத்தில் முடிவடையுதுங்க. ஒவ்வொரு திசையிலும் லிங்கங்களில் ஒரு முறை சுற்றியும் இஷ்ட காரியங்களில் எல்லாம் சித்தித்திட அருள்வாய் குளிர்ச்சி லிங்கேஸ்வரா. அற்புதமான கோவிலுங்க. நாங்கள் போய் பார்த்தோம், ரொம்ப மன நிறைவாக இருந்தது. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோடு போய் பாருங்கள். போகும்போது ஆட்டோவோ காரோ இல்லை டூ வீலரோ தாங்க போக முடியும். நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் கடினம். ஏன்னா அது வந்து காட்டுப்பகுதி. போகும்போது உஷாராக போயிட்டு வாங்க, ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. நம்ம கோவில் உள்ளே போகும்போது ஒரு கொடி மரம் பார்ப்போம். ஆனால் இங்கே 4 திசையிலையும் கொடி மரங்கள், நந்தி பகவான், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க கோவில். நீங்கள் போனீங்கன்னா அங்கேருந்து வரத்துக்கு மனசே இருக்காது. ஏன்னா சுற்றி மரங்களும் கொடிகளும் இயற்கை சூழ்ந்த காட்சிகளும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்கள் போய் பாருங்களேன், நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னுட்டு.
மனசார போய் சிவன்கிட்ட வேண்டுங்க, நினச்ச காரியம் கண்டிப்பாக கைகூடும். 9¾ அடி உயரமுள்ள அருள்மிகு ஸ்ரீ குளிர்ச்சி லிங்கேஸ்வரா பஞ்சபூத ஆளுமைக்கு உட்பட்ட சித்தர்களின் முன்னோர்கள் தான் சொல்லப்பட்டதுங்க. இதனால தான் ராணிப்பேட்டை மாவட்டமும் ஆறு காடுகள்னு ஆற்காடு குறிக்கிறதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.